நமஸ்காரம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். விஜயின் அதிரடி அரசியல் போனி ஆகுமா? பாரத் ஜோடோ நியாய யாத்திரை ராகுலுக்கு கை கொடுக்குமா? அண்ணாமலையின் பாத யாத்திரை வெற்றியை தேடித் தருமா? பார்க்கலாமா? விஜய் அரசியல் வந்தது ஒரு பெரிய அதிரடியாக வந்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதிரடி அரசியல் பிரவேசம். இவர் நம்ம இவருடைய ஜாதகத்தை முன்னாடியே பார்த்துருக்கோம். ஒரு 7-8 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்து இந்த திசையில் இந்த புக்தியில் இவர் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு முன்னாடியே கணிச்சிருக்கோம். அதன்படி அதே மாதிரி இப்போ அரசியலுக்கு வந்திருக்கார். ஆனால் ரொம்ப அதிரடியாக வந்திருக்கார். யாருமே எதிர்பார்க்காத ஒரு தருணம். இப்போ வருவார் அப்போ வருவார்னு சொன்னாலுமே திடீர்னு அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது ஒரு நாள் பார்த்து நல்ல நாளாக எல்லாவற்றிற்கும் சூட்டபிளாக இருக்கக்கூடியதாக அவருடைய, அதாவது ஜோசப் விஜய் அவருடைய மதம் சார்ந்த அந்த நம்பிக்கைக்கு உகந்ததாக 40வது நாளாகவும், அதே சமயத்தில் இந்து மத நம்பிக்கைக்கு சிறந்த நாளாகவும் 2/2/2024 மிக நேர்த்தியாக அமைந்திருக்கிறது. Entry okay sir. சரி, அவர் இப்போது தன்னுடைய இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துக்கலாம், நான் ஜோசப் விஜய் தான் அப்படின்னு சொன்னவர் இப்போ அந்த ஜோசப்புங்கிற வார்த்தையை சொல்லலை. ஆனால் அதற்கு பதிலாக நான் மத அரசியலை எதிர்க்கிறேன், நான் ஊழலை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்திருக்கார். கட்சி நடத்துறது அப்படிங்கிறது உள்ளே யார் வேணாலும் என்ட்ரி கொடுக்கலாம். நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். இதற்கு முன்னாடி எம்ஜிஆர் என்டிஆர் தவிர சிவாஜியனுடைய பாணி அரசியல், ரீசண்டாக பாக்கியராஜ், அதற்கப்புறமா டிஆர் ராஜேந்தர், அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடியவர்களில் சிரஞ்சீவி, சரத்குமார், அதற்கு பிறகு நான் வருவேன் வருவேன்னு சொல்லிட்டு இருந்த ரஜினிகாந்த். இவர்களுக்கு எல்லாருக்கும் என்ன சார் பிரச்சனை? ரெண்டு பிரச்சனை. அவர்களுடைய தன்னம்பிக்கையில் பிரச்சனை கிடையாது, அவர்கள் ரசிகர்கள் வைத்திருக்கிற அன்பில் பிரச்சனை கிடையாது. வேற என்ன அப்படின்னா தேவை பணம். அரசியல் நடத்துவது அப்படிங்கிறது கட்சிக்கு பணம் எங்கேருந்து வருது? ஒரு பணக்கார கட்சியாக இருந்த கம்யூனிஸ்டும் மற்ற கட்சிகளுமே எனக்கு காணாத போயிடுது. கட்சிக்கு பணம் எங்கேருந்து வரும், எப்படி வரும், எவ்வளோ நாளைக்கு சொந்த காசை போட்டு கட்சியை நடத்த முடியும்? ஏன்னா கம்யூனிஸ்ட் இன்றைக்கி ஆதி காலத்துலேருந்து கையேந்தி பவன் தான் அவங்களுக்கு. இருந்தாலும் இப்போது 2-3 பேர்கிட்ட கையேந்தியே கட்சியை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்களே தள்ளப்பட்டு விட்டார்கள். நல்ல பேஸ் இருக்கக்கூடிய கட்சி, தொண்டர்கள் அதிகமாக, தன்னார்வலர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியாலேயே பணம் இல்லாதனால கட்சி நடத்த முடியல. விஜய் வந்து இப்போ நான் அரசியலுக்கு வருவேன், ஆனால் சினிமாவிலேயும் நடிக்க மாட்டேன் அப்படின்னா பணம் எங்கிருந்து வரும் அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா முதல் கொஞ்ச காலம் முன்னாடியெல்லாம் கட்சிக்கு ஒவ்வொரு இடத்துலேருந்து போய் டப்பா டப்பா ஏந்திருந்தாங்க. நாமளே பார்த்துருப்போம், கம்யூனிஸ்ட் கட்சியாகட்டும் மற்ற கட்சிகளாகட்டும். இப்போல்லாம் அப்படி ஏந்த முடியாது. அந்த மாதிரி வசதியும் இப்போ இல்லை. அது வேறு மாதிரி இருக்குது, இப்போ வசதி வேறு மாதிரி இருக்குது. ஸோ இதற்கு என்ன வேணும்? ஒரு அது மட்டுமல்ல, இன்றைய சூழ்நிலையில் பார்த்தா 4 பெரும் கட்சிகள், 2 திராவிட கட்சிகள், 2 தேசிய கட்சிகள், மிக ஊறிய பணபலம், ஆள்பலம், மற்ற பலங்கள் எல்லாமே, மற்ற பலங்கள்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா இப்போது சோசியல் மீடியா பலம், இவை அனைத்தும் இருக்கக்கூடிய கட்சிகளாக தமிழ்நாட்டில் இன்றைக்கி 4 கட்சிகள் பிரதானமாக இருக்குது. அந்த 4 கட்சிகளையும் தவிர்த்து, அதாவது எதிர்கொண்டு, அது தவிர சிறு சிறு கட்சிகள் அவர் எதிர்கொள்ள வேண்டிய கட்சி. ஏன்னா ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறார். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியாகட்டும், மற்ற கட்சியாகட்டும், நாம் தமிழர் கட்சியாகட்டும், இப்படியெல்லாம் இவர்களையெல்லாம் முதல் எதிர்கொண்டு மேலே வந்து ஒரு ஆட்சியை பிடிப்பது என்பது சாத்தியமா? அதுவும் 2 வருடத்திற்குள் என்பதை நாம் யோசித்து தான் பார்க்க வேண்டும். இப்பொழுதைக்கு அவருடைய அரசியல் பிரவேசம் நிச்சயமாக ஒரு ஜோல்ட்டு கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சில கட்சிகள் ஐயோ இவர் வருவார் வருவார்னு சொல்லியிருந்தாரே, வந்துட்டாரே, இப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஜோல்ட் விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக அவருடைய என்ட்ரி வரவேற்கத்தக்கது. அவரை நாம் வரவேற்போம். ஏன்னா யார் வேணாலும் அரசியலில் குதிக்கலாம். அது உதாரணம் பல பேர் இருந்திருக்காங்க. இன்றைக்கி நான் முதல்லயே சொன்ன மாதிரி பாக்கியராஜ்லேருந்து, டிஆர்லேருந்து, சரத்குமார்லேருந்து எல்லாருமே அரசியல் கட்சி ஆரம்பித்தவர்கள் தான். அது தவிர சினிமாவிலேருந்து வந்த சைமன் மற்றவர்களும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருப்பவர்கள் எவ்வளவு நாள் தாக்குப்பிடிக்கப் போகிறார்கள், விஜயால் ஆட்சியை பிடிக்க முடியுமா என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு என்னென்ன தோன்றதோ கமெண்ட்டில் போடுங்க, மற்றவர்களுக்கு அது சென்று சேரும். நன்றி. அடுத்தது ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரை. இந்த பாரத் ஜோடோ ராகுல் காந்திக்கு எப்பயுமே எப்போ தூக்கம் வந்தாலுமே ஆர்எஸ்எஸ் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் தோணும் போல் இருக்கு. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பாருங்கள், 2-3 அவருடைய நடைப்பயணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்கிறது ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தான். அதை இப்போ வரக்கூடிய காணொலியில் கூட நீங்கள் பார்க்கலாம். அவருடைய ஒரு சிறு காணொலி நான் போட்டிருக்கேன்.
भैया ढोल बंद कीजिए। नमस्कार, आप सबका यहाँ बहुत बहुत स्वागत। कैसे हैं आप लोग? ठीक है। मैं आपसे बस 2-3 बातें कहने आया हूं।
सबसे पहले एक साल हुए हमने कन्याकुमारी से कश्मीर तक भारत जोड़ो यात्रा शुरू की थी। आप जानते हो कि बीजेपी और आरएसएस के लोग पूरे देश में नफरत फैला रहे हैं, हिंसा फैला रहे हैं। इस नफरत और हिंसा के खिलाफ हमने कन्याकुमारी से कश्मीर 4000 पैदल चल के भारत जोड़ो यात्रा पूरी की और उस यात्रा में हमने एक नारा दिया था जो पूरी की पूरी यात्रा को, हमारी विचारधारा को एक लाइन में समझा देता है। नारा था, नफरत के बाजार में मोहब्बत की दुकान खोलनी है। और जितना भी ये नफरत फैलाएंगे, जितनी भी हिंसा करेंगे, उतनी जोरों से हम सब मिलकर कांग्रेस पार्टी के लोग, हमारे गठबंधन के लोग मोहब्बत की दुकानें पूरे हिंदुस्तान में खोलेंगे।
அண்ணாமலையினுடைய யாத்திரை. இந்த அண்ணாமலையினுடைய யாத்திரை எந்த இடத்துக்கு போனாலும் 4 விஷயங்களை அவர் கவர் பண்ணுறார். ஒன்று, இதை வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பிரச்சாரமாக, பிரச்சார யுக்தியாக பயன்படுத்துகிறார். ஃபஸ்ட்டு, அதாவது அந்த இடத்துல போன உடனே அங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த இடத்தினுடைய பெருமைகள் என்ன, அந்த இடத்தினுடைய பிரச்சனைகள் என்ன. முதல்ல பெருமையை சொல்கிறார், இதெல்லாம் பெருமைகள் அப்படின்னு. அடுத்தது அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு காவா சரியாக இல்லை, அல்லது ஏரி இல்லை, அல்லது டிரான்ஸ்போர்ட் சரியில்லை, இப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனைகள், இந்தந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு பிரச்சனைகளை எடுத்து சொல்கிறார். மூன்றாவதாக, இங்கே இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, லோக்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, ஏன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை தீராமல் இருக்கிறதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு, அந்த அரசனுடைய மெத்தன போக்கு தான் இதற்கெல்லாம் காரணம். இங்கே இருக்கக்கூடிய எம்பியோ எம்எல்ஏவோ சரியாக செயல்படலை. இது மூன்றாவது குற்றச்சாட்டு. நான்காவது, நாங்கள் வந்தால் என்ன செய்வோம், இதை இதை சரி பண்ணுவோம், அதனால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டளிக்க வேண்டும் அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்காக இந்த தொகுதியில் நிற்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கு ஓட்டளிங்கன்னு கேட்காம மறைமுகமாக நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டளிக்கணும், பிஜேபிக்கு ஓட்டளித்தா இதெல்லாம் உங்களுக்கு சரி செய்து தரப்படும் அப்படின்னு உறுதியோட 4 விஷயங்களையும் பேசிட்டு வெளில வர்றார். அதுலேயும் இப்போ நாம் பார்க்கலாம், ஆத்தூர் அண்ட் ஆம்பூர் அண்ட் குடியாத்தம். இந்த ஆம்பூரில் பேசுகிற போதும் சரி, குடியாத்தத்தில் பேசுகிற போதும் சரி, 2 இடங்களிலுமே அந்த லோக்கல் பிரச்சனை. முதல்ல அந்த லோக்கல் பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பேசுகிறார். அடுத்தது பாரத பிரதமராக நரேந்திர மோடி என்னென்ன சாதிச்சிருக்கார், இந்த 10 ஆண்டுகளிலே 9.5 ஆண்டுகளிலே அவருடைய சாதனை என்ன, அவர் செய்யக்கூடியது என்ன, பிஜேபி இந்த நாட்டிற்கு செய்யக்கூடியது என்ன, தமிழ்நாட்டிற்கு செய்யக்கூடியது என்ன, உலக அளவில் பேசப்படும் தலைவராக, பிஜேபியின் தலைவராக நம்முடைய பாரத பிரதமர் மிளிர்கிறார். அதனால் நீங்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டும். அவருடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று வாக்கு சேகரிப்பதையும் ஆரம்பித்து விட்டார் அண்ணாமலை தன்னுடைய யாத்திரை மூலமாக.
எம்பி பெறுவாங்களா, 400 எம்பி பெறுவாங்களா, 450 பெறுவாங்களா என்கின்ற கேள்வி மட்டும்தான் இங்க இருக்குது. ஆனால் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இது சரித்திர தேர்தல். இந்தியாவுடைய அடுத்த 25 ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். அதே நேரத்தில் அரசியல்ல என்னென்ன தவறு இருக்கோ அனைத்தும் இன்று தமிழக அரசியல் இருக்கு. அரசியல்ல தவறுன்னு ஒண்ணு இருந்தா தமிழக அரசியல் இருக்கு. ஐயா 54ல கர்ம வீரர் காமராஜர் ஐயா இங்கே வந்து போட்டியிட்டு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றாருங்க ஐயா. அந்த தேர்தல் மிக மிக முக்கியம் காமராஜர் ஐயாவுக்கு. காரணம், அவரை முதலமைச்சர் ஆக்கக்கூடிய தேர்தல் அது. குடியாத்தத்துக்கு வந்து உங்களுடைய அன்பை பெற்று முதலமைச்சராக அமர்ந்தார். அவர் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கும் பொழுது எப்படி அரசியல் மாறி இருக்குன்னு பாருங்க ஐயா. 54ல இதே மண்ணில கர்ம வீரர் காமராஜர் ஐயா இடைத்தேர்தலில் பிரச்சாரத்தில் இருக்கும் பொழுது ஊர் மக்கள் சொல்றாங்க, உங்க தாத்தாவா இருந்திருக்கலாம், பாட்டியா இருந்திருக்கலாம், உங்களுடைய முன்னோர்களா இருந்திருக்கலாம், காமராஜர் ஐயாட்ட சொல்றாங்க, ஐயா இங்க இருக்கக்கூடிய கவுண்டின்ய நதி அங்க யாருனாலையும் வந்துங்க ஐயா நீந்தி தான் வர முடியும். தெற்கிலிருந்து வடக்கு வந்தாலும் சரி, வடக்கிருந்து தெற்கு வந்தாலும் சரி, எங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு பாலம் போட்டு கொடுங்க ஐயா, நாங்கள் எல்லாமே நீச்சல் அடித்துக் கொண்டு வருகின்றோம் என்று கவுண்டின்ய நதிக்காக. அண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லையே, தண்ணி கொடுங்கண்ணா. அப்படியே கவுண்டின்ய நதியில எங்களால் எங்க ஐயா நீந்தி தான் வர முடியுது, எங்களால் நடந்து வர முடியல, எங்களுக்கு தயவு செய்து ஒரு பாலம் கட்டி கொடுங்கன்னு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கும் பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கு இந்த பகுதியினுடைய மக்கள் கோரிக்கை வச்சு ஐயா தேர்தலில் ஜெயிச்ச உடனே காமராஜர் ஐயா அந்த பாலத்தை கட்டி கொடுத்துட்டார். இன்னைக்கும் அந்த பாலம் இருக்கு. அந்த பாலத்திற்கு நீங்க அன்பாக காமராஜர் பாலம் என்கின்ற பெயரை வச்சிருக்கிறீங்க. ஐயா காமராஜர் ஐயா காலத்திலே கட்டிய ஒரு பாலம் 2020ல குடியாத்தத்துல மிகப்பெரிய புயல் வந்த பொழுது அப்பொழுது கூட கம்பீரமாக நின்ற ஒரு பாலம், இன்னைக்கும் கம்பீரமா நிக்கிற ஒரு பாலம். ஒரு தனி மனிதன் ஊழல் இல்லாம மக்களுக்கு ஒரு வேலையை செய்தால் எப்படி இருக்கும் என்பது குடியாத்தத்துல கவுண்டின்யா நதியின் மீது கர்ம வீரர் காமராஜர் ஐயா கட்டிய பாலம் ஒரு பக்கம் ஐயா, நல்ல ஆட்சிக்கு சான்று. இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. ஐயா ரோடு எப்படி போடுவாங்க பாத்திருக்கீங்களா?
வண்டி நின்னுதுன்னா அந்த 4 டயரை விட்டுட்டு ரோடு போவாங்க. டூ வீலர் நின்னுச்சுன்னா டூ வீலர் கையில மட்டும் ரோடு போட மாட்டாங்க, எல்லா பக்கம் ரோடு போடுவாங்க. அவர்கள் ரோடெல்லாம் போட்டு முடித்த பிறகு உங்களுக்கு போர்டு அடிச்சதுன்னா கையை வச்சு புலந்தீங்கன்னா ரோடு உங்க கையில வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு நேரம் இல்லை, நீங்க ரோட்டை புழக்கிறதுக்கு தயாரா இல்லைன்னா அடுத்த மழைக்கு தாங்காது. சோ 54லிருந்து 2024 வரை 70 ஆண்டுகள்ல இதாங்க அரசியல் மாற்றம். ஊழல் உள்ள எட்டி பார்த்த பிறகு, கமிஷன் எட்டி பார்த்த பிறகு, குடும்ப ஆட்சி எட்டி பார்த்த பிறகு, தற்குறிகள் ஆட்சியிலே வந்து அமர ஆரம்பித்த பிறகு 70 ஆண்டு காலத்தினுடைய மாற்றம் என்பது இங்கு இருக்கக்கூடிய காமராஜர் பாலம் ஒரு பக்கம் சான்று. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே நடக்கக்கூடிய ஒரு சின்ன பாலம் கட்டினால் கூட 2024 எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க ஐயா.
மிக முக்கியமான தேர்தல் உங்களுக்கு. ஏன்னாங்க ஐயா, ஆம்பூரினுடைய தோல் தொழிற்சாலைகளை முதல்ல காப்பாற்றணும், முதல் வேலை. வேற 5 வருஷத்துல தோல் தொழிற்சாலை இருக்காது, எல்லாம் சைனா பங்களாதேஷ்க்கு போயிருங்க ஐயா. இன்னைக்கு நம்முடைய விலையை விட சைனாக்காரே 30% குறைவாக அதே பொருளை கொடுக்கிறான் தோல் தொழிற்சாலை. அதை சரி பண்ணுங்க ஐயா. ஆத்ம நிர்பார் பாரத், சுயசார்பு பாரதம் நாம ஆரம்பிச்சிருக்கோம். நம்முடைய திட்டங்களால் இதை சரி செய்ய முடியும், சரி செய்யக்கூடிய வல்லமை நமக்கு இருக்கு. ஆம்பூர்ல எந்தவித வேலை வாய்ப்பும் இழக்காமல் நம்மால் மக்களை காப்பாற்ற முடியும். இது முதல்ல நீ கவனத்தில் எடுக்கணும். இரண்டாவது, பாலாறை காப்பாற்ற வேண்டும். இது ரொம்ப முக்கியம் ஐயா. சமீபத்துல கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய நொய்யல் நதி சுத்தப்படுத்துவதற்கு 990 கோடி ரூபாய் மத்திய அரசு இருந்து வாங்கிட்டு வந்தோம். இப்ப அடுத்து பாலாறு மேல கண்ணு வச்சிருக்கோம். இப்ப பாலாறுக்கு பணத்தை வாங்கிட்டு வரோம். காரணம், பாலாறை காப்பாற்ற வேண்டும் என்றால் தோல் தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய அந்த கழிவு நீரை 4 அடுக்கு 5 அடுக்கு முறையிலே சுத்தப்படுத்தி அந்த அழுக்கையெல்லாம் எடுத்துட்டு அந்த தண்ணியை உள்ள விட்டா மட்டும்தாங்க ஐயா தப்பிக்கும். இதே மாதிரி போச்சுன்னா பாலாறு என்கின்ற நதி, குறிப்பாக நம்முடைய வட தமிழகத்தினுடைய முக்கியமான ஜீவ நதி இருக்காதுங்க ஐயா. அந்த சிந்தனை நமக்கு இருக்கும். அடுத்து ஆம்பூருடைய நகர்ப்புறத்தை நாம் மேம்படுத்த வேண்டும். பாருங்க, இன்னைக்கு ஆம்பூர் நகர மக்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரெட்டியார் தோப்புக்கு போயிட்டு இருக்கிறீங்க. ரெட்டி தோப்பு எல்லாம் அந்த ரயில்வே பாலத்துக்கு கீழே தாங்க ஐயா போறீங்க. எல்லாரும் டிராபிக் ஜாம்ல மாட்டுறீங்க. கரெக்டா நம்ம அன்னைக்கு நேரம் சரியில்லை, வீட்டுல சண்டை போட்டு வண்டி எடுத்துட்டு போனா அங்க போய் 30 நிமிஷம் மாட்டணும். நேரம் நல்லா இருந்தாலும் 20 நிமிஷம் மாட்டணும். இன்னைக்கு மேம்பாலம் போடணுங்க ஐயா, மேம்பாலம் போடணும். மேம்பாலம் போட்டதை தப்பிக்க வேண்டும். ரெட்டி சாலைக்கு யார் போறாங்களோ, ரெட்டி தோப்புக்கு யார் போறாங்களோ, இது போன்ற பல பிரச்சனைகள், நகர்ப்புற பிரச்சனைகள் இருக்குங்க ஐயா. அதுக்குத்தான் எம்பி வேலையே இதை செய்வதற்காகத்தான். எம்பிக்கு வேற எதுவும் வேலை இல்லைங்க ஐயா. கலெக்டர் ஆபீஸ்ல போய் கலெக்டரை மிரட்டுறது, இதெல்லாம் எம்பி வேலை இல்லைங்க ஐயா. ஃபாரினுக்கு பந்தாவா லண்டன்ல போய் போட்டோ போஸ்ட் கொடுத்து சோசியல் மீடியால ஒரு ஃபாரின் கார் மாதிரி போட்டோ எடுத்து உங்க கதிரானந்த் மாசம் மாசம் போடுவார். அதெல்லாம் எம்பி வேலை இல்லைங்க ஐயா. எம்பியினுடைய வேலை என்பது ஆம்பூரினுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பது. இன்னைக்கு உங்கள் அனைவருக்குமே தெரியும், 2024 மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரப்போகின்றார்கள் என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க யாருமே இல்லைங்க ஐயா. எல்லாரும் நாட்டு நட படிக்கிறீங்க, பேப்பர் படிக்கிறீங்க, அரசியல் தெரியும், ஒரு ஒரு மாநிலமும் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும், இந்தியா எப்படி வாக்களிக்கும் ஓரளவு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, யூகிச்சிட்டீங்க. சோ 2024 நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி, மோடி அவர்கள் 400 எம்பிக்களோடு வரப்போகின்றாரா, 450 எம்பியோடு வரப்போகின்றாரா, இல்ல 500ஓடு வரப்போகின்றார் மட்டும்தான் நம்முடைய கேள்விங்க. இதை தவிர நம்ம கிட்ட கேள்வி எதுவும் இல்லை. இந்தியா முழுவதும் ஆழ்ந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக தெரியும், 400 எம்பிக்களை அவங்க தாண்ட போறாங்க. 283 2014ல, 303 2019ல, 2024 நாம் ஆட்சி செய்திருக்கின்றோம், நல்லது செய்திருக்கின்றோம், மக்கள் மனதுக்கு சென்றிருக்கின்றோம். மக்கள் மோடி அவர்களை எதிர்த்து யாருமே இல்லைங்க ஐயா. யார் இருக்காங்க ஐயா அன்னைக்கு?
விஷயங்களும் அண்ணாமலை செய்வது அண்ணாமலைக்கு மட்டுமல்ல, பிஜேபிக்கு மட்டுமல்ல, நம்முடைய நாட்டிற்குமே நல்லதாகப்படுகிறது. இப்போ நான் அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் வேறு விஷயங்களை பேசுவோம். நன்றி, வணக்கம். நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.